என்னடா நடக்குது? ம் இந்த கட்சி தாவும் குரங்குகளே, மலையக அரசியல்வாதிகளே, உங்ககிட்ட தான் ஒருத்தர் வந்து சொல்றாரு, சரியா, மலையக மக்களுக்கு சொத்தை கொடுத்தாராம் ஜீவன் தொண்டமான். நீங்க என்ன சொத்தை கொடுத்துருக்குறீங்க? ஆ? பொங்கல் விழான்னு சொல்லி இந்தியாவில் இருந்து ஹீரோயினை கொண்டு வந்து நாடகம் கூத்தடிச்சு கோடிக்கணக்கில் அழிச்சிங்களே, அந்த சொத்தா? ஆ அந்த சொத்தான்னு கேட்குறேன். இன்னொருத்தர் செந்தில் தொண்டமான், நீங்கள் சொல்கிறீங்க மலையக மக்களுக்கு படிப்பு அறிவு இல்லையா? ஆ நீங்கள் வந்து பார்த்தீங்களா மலையக மக்கள் படிக்காதவங்கன்ட்டு? இன்னைக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு மலையகத்தில் ஒவ்வொரு வேலை செய்கிற, சரியா, கொழுந்து பறிக்கிற ஒவ்வொரு தாய்மார்களும் தந்தை தந்தைமார்களும் படித்தவங்க தான், படிப்பறி அறிவு இல்லாதவங்க கிடையாது. சரியா? உங்கள் மாதிரி இந்த முட்டாள்தனம் கிடையாது. சரியா? நீங்கள் நீங்கள் எப்படி சொல்ல முடியும் மலையக மக்களுக்கு படிப்பறிவு இல்லைன்ட்டு? நாங்கள் என்ன படிப்பறிவு இல்லாத முட்டாள்களா? இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்களா ஒவ்வொரு வீட்லேயும் மலையகம் ஒவ்வொரு ஒவ்வொரு எஸ்டேட்லேயும் எத்தனை பிள்ளைங்க படித்து கேம்பஸ் யூனிவர்சிட்டி போயிருக்குன்னு தெரியுமா? முட்டாள் தெரியுமான்னு கேட்குறேன். ஆ எத்தனை பிள்ளைங்க படித்து யூனிவர்சிட்டி கேம்பஸ்னு போயிட்டு எவ்வளவோ பெரிய பெரிய தொழிலில் இருக்கிறாங்க. ஆ எத்தனை படித்த பட்டதாரிகள் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா மலையகத்தில்? ஆ மலையகத்தை ஆவுன்னா மலையக மக்கள் முட்டாள். ஏ நாங்கள் ஏன்னா நீங்கள் நீங்கள் வந்து சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு உங்களுக்கு ஓட் பண்ணுறனால இதையும் சொல்லுவீங்க, இன்னமும் சொல்லுவீங்க. மலையக மக்களை இனிமே சரி திருந்துங்க. இந்த அரசியல்வாதிகளை மட்டும் நம்பாதீங்க. இந்த மலையகத்தில் இருக்கானுங்க இல்லையா, இதுக்கு பிற்பாடு சரி நம்ம மலையகத்தில் நம்ம தேர்ந்தெடுத்து பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புவோம். சரியா? நம்ம நாட்டில் உள்ள நம்ம மலையகம், நம்ம மலையக என்னது நம்ம கஷ்டங்களை அறிஞ்ச படித்த ஒருத்தரை தெரிவித்து நம்ம அனுப்புவோம் மலையகத்துல இருந்து. சரியா? இந்த இந்த ஒவ்வொரு நாட்டில் இந்தியாக்காரவங்களை வந்து வச்சுக்கிட்டு பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புனா நம்மளுக்கு இதுதான் நடக்கும். சரியா? ஜீவன் தொண்டமான், செந்தில் தொண்டமான், இந்த இருக்கீங்க ஒன்பது பேர். இனிமே ஓட் கேட்டு மட்டும் சரியா லயத்துக்கு லயம் வந்தீங்கன்னா சரியா கேட்குற கேள்வி அப்படியாப்பட்ட கேள்வியா இருக்கும். சரியா? மனோ கணேசனுக்கு ஒரு நாள் நான் கேட்டேன் கேள்வி, நேருக்கு நேராக கேட்டேன் கேள்வி மனோ கணேசனுக்கு. சரியா? அதே மாதிரி இன்னொருக்கா நடக்கும் ஜீவன் தொண்டமான், நீங்கெல்லாம் வந்துடாதீங்க. நான் இனிமே ஓட் கேட்டு மட்டும் வந்துடாதீங்க. யாரை முட்டாள்னு சொல்றீங்க? எங்க மலையகத்துல ஒவ்வொரு ஸ்டேட்லயும் எத்தனை படிச்ச பிள்ளைங்க எவ்வளவு பட்டதாரிக இருக்காங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? இவ்வளோ காலம் கோமாவில் இருந்தீங்களா? கோமாவில் இருந்தா ஓட்டு கேட்டு வந்தீங்க, முட்டாள்.
எனக்கு ஒரு ஆசை என்னன்னா, நம்ம புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவரை பார்த்தேன்னு சொன்னால் நான் என்ன தெரியுமா கேட்பேன்? ஆனால் எங்கள் மலையகத்தில் வாழ்கிற மக்கள் லயம் வாழ்க்கையிலேருந்தே விடுவிச்சு அவங்களுக்குன்னு சொந்த வீடு சொந்த வீடு கொடுக்க சொல்லி கேட்பேன்.
ஏன்னா அவங்க இது வரைக்குமே அவங்களுக்குன்னு சொந்தமாக எதுவுமே கிடையாது. அதனால சொந்தமாக அவங்களுக்குன்னு ஒரு வீடு, சொந்த காணி உரிமையை கேட்பேன். மற்றது மலையகத்தில் உள்ள அத்தனை பார்களையும் மூட சொல்லி கேட்பேன். ஏன்னு கேட்டால் மலையக மக்கள் இன்னமும் கஷ்டமாக வறுமையில் இருக்கிறதுக்கு காரணம் மலையக பக்கத்து உள்ள பார்கள் தான். அதெல்லாம் மூட சொல்லி நான் கேட்பேன். மற்றது நம்ம அரசியல்வாதிகள் இருக்காங்க இல்லையா, ஒன்பது பேர், அவங்கள பார்லிமெண்ட் பக்கத்து எடுக்க வேணாம் அப்படின்னு நான் கேட்பேன் அவர்கிட்ட. நீங்கள் அவரை கண்டீங்கன்னா என்ன கேட்பீங்க? நம்ம மலையக மக்களுக்காக, நம்ம தாய் தந்தை உறவுகளுக்காக ம் சொல்லிட்டு போங்க, கொமெண்ட்டை சொல்லிட்டு போங்க.